வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அறுபது வயதுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய நரம்புகளை இரும்பு போல பலமாக பராமரிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக இன்றைய காலத்தில் இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்குமே நிறைய நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு இருக்குது, அவதிப்படுறாங்க. குறிப்பாக முதியவர்களுக்கு கூட அறுபது வயசுக்கு அப்புறம் கூட நரம்புகளை பலப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஓரளவு சாத்தியம்தான். ஸோ உணவுகளை ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கொள்ளும் போது இது சாத்தியமாகும். அப்படி என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அறுபது வயசுக்கு அப்புறம் கூட நமக்கு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனை வராமல் ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தேங்காயை நீங்கள் உங்களுடைய உணவுகளில் தினமும் வந்து சேர்த்துக்கொள்ளும் போது இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய செரிமானத்தையும் மேம்படுத்தி நரம்புகளையும் பலப்படுத்தும். நமது தோல் மற்றும் முடி பிரச்சனைகளை வந்து பார்த்தோம்னா சரி பண்ணக்கூடியது தான் தேங்காய். ஸோ இந்த தேங்காய் வந்து உங்களுடைய மூளை ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி நரம்புகளை வந்து பராமரிக்கும். நரம்பு மண்டலத்தையே உங்களுக்கு தேங்காய் வந்து ஸ்ட்ராங்காக பராமரிக்கும். இப்போ குறிப்பாக மூளை நரம்புகளை எடுத்துக்கொள்ளும் போது மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கிறதுக்கு தேங்காய் ஹெல்ப் பண்ணும். இதனால் மூளைகளில் நரம்பு மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாயும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம இருப்போம். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனை, படபடப்பிலிருந்து விடுபட்டு நம்ம ஆற்றலாக செயல்பட ஆரம்பிப்போம், சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இது மாதிரி நமக்கு எதுவுமே இருக்காது. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய் வரும் இல்லையா, அதை வந்து தவிர்க்கிறதுல பெரும் பங்கு தேங்காய்க்கு இருக்குது. அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு மண்டலம் மேம்படுத்தி நினைவாற்றல் திறன் மேம்பாடு அடைவதற்கு, நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் தேங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஃப்ரக்கோலி உங்களுடைய உணவுகளை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் சேர்த்துக்கொள்ளும் போதோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். ஃப்ரக்கோலியில் இருக்கக்கூடிய விட்டமின் கே மற்றும் கோலின் ஆகியவற்றை அதிக அளவில் நம்ம வந்து பெறலாம். இந்த ஊட்டச்சத்துக்களை நம்ம அந்த ஃப்ரக்கோலியிலேருந்து எடுத்துக்கொள்ளும் போது இது இரண்டு ஊட்டச்சத்துக்களுமே நம்மளுடைய நரம்பு மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ மற்ற உணவுகளை போல் ஃப்ரக்கோலி ஈஸியாக வந்து கிடைக்காது. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வரலாம். இப்போ இந்த ஃப்ரக்கோலி நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு தடவையாவது சேர்த்துக்கோங்க. தினமும் சாப்பிடணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இதை நீங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள், விட்டமின் கே, கோலின் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணி உங்களுடைய நரம்புகளை சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக வைக்கும். இதனால் நரம்புகளை ரத்தம் ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். எந்த விதமான நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்காது. அறுபது வயசுக்கு அப்புறம் கூட நரம்புகளை நீங்கள் பலமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் ஃப்ரக்கோலியை இப்போ இருந்தே உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே தினமும் ஏதாவது ஒரு பழங்களை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தான் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் அறுபது வயசுக்கு அப்புறம் கூட நரம்புகள் பலம் பெறும். சேதமடைந்திருக்கக்கூடிய நரம்புகளை குணப்படுத்துவதற்கு தினமும் குறைந்தது ஒரு பழத்தையாவது சாப்பிடணும். பெரிய பழம், பீச் பழம், செரி பழம், சிவப்பு திராட்சை, ஆரஞ்சு பழம், தர்பூசணி பழம் போன்றவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இவை உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் நரம்பு சேதத்தை குறைக்கிறதுக்கும் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் நீங்கள் டெய்லி வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். அது வந்து நீங்கள் உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், அல்லது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் தினமும் ஒரு பழம் என்று சொல்லக்கூடிய அளவுகளை குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். குறிப்பாக அறுபது வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்குமே நரம்புகள் சார்ந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் நரம்புகள் பலம் பெறுவதற்கு பழங்கள் உதவிகரமாக இருக்கும். வால்நட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தினமும் ஒரு கைப்பிடி அளவு வால்நட் எடுத்துக்கொள்ளும் போது கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நரம்பு மண்டலம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸ்ட்ராங்காக நம்மளுடைய நரம்புகள் இருக்கும். நரம் நம்ம நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதில் சிறப்பாக செயல்படக்கூடியது வால்நட். சிறந்த மற்றும் விரைவான முடிகளுக்கு, அதே போல் சிறந்த மற்றும் விரைவான அந்த மூட்டு வலி தீர்வுக்கு, நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு பாதாம் மற்றும் முந்திரியோட கூட நீங்கள் வால்நட்ஸ் வந்து சேர்த்து சாப்பிடலாம். ஸோ குறிப்பாக அந்த நட்ஸ் வகைகள் தான், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, ஆலி விதை, பூசணி விதை, இந்த மாதிரி நிறைய நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது தினமும் ஒரு கைப்பிடி அளவு விதைகள் மற்றும் நட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலே இதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் பி டுவெல் என்று சொல்லக்கூடிய சத்து. ஸோ இந்த விட்டமின் பி டுவெல் தான் நம்மளுடைய நரம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சத்து. அப்போ இந்த சத்து உங்களுக்கு இந்த விதைகள் மற்றும் நட்ஸ், குறிப்பாக வால்நட்ஸ் எல்லாம் கொடுத்து நரம்பு மண்டலத்தையே உங்களுக்கு ஆரோக்கியமாக வைக்கிறதால நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி இது மாதிரி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ களைப்பு இதெல்லாமே உங்களுக்கு தலைவலி இதுவுமே எதுவுமே இருக்காது. நடுக்கம் கூட உடலில் வந்து உங்களுக்கு ஏற்படாது. அதுக்காக நீங்கள் விதைகள் மற்றும் நட்ஸு, வால்நட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறுபது வயசுக்கு அப்புறம் கூட நரம்புகள் உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். பச்சை இலை காய்கறிகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். பச்சை இலை காய்கறிகளில் விட்டமின் பி, ஆல்ஃபா லிபோயிக் அமிலம் என்ற நுண்ணூட்ட சத்து இருக்குது. இவை நரம்பு மீளுருவாக்கம் மற்றும் நரம்பு செயல்பாட்டிற்கு முக்கியமான ஊட்டச்சத்து மற்றும் நரம்பு சேதத்தை தடுக்கிறதுக்கும் நரம்பு செயல்பாட்டை மேம்படுத்துவதற்குமே முக்கியமான ஊட்டச்சத்து. அதனால் நீங்கள் தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் காய்கறி வடி சாறு, அதாவது வெஜிடபிள் சூப் வந்து எடுத்துக்கலாம். தினமும் உங்களுடைய உணவுகளில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இதன் மூலமாக எந்த பக்க விளைவுகளும் கிடையாது, நிறைய நன்மைகள் தான் கிடைக்கும். இது நரம்புகளை மேம்படுத்தும். இயற்கையாகவே நரம்புகளை அறுபது வயசுக்கு அப்புறம் கூட நீங்கள் ஸ்ட்ராங்காக வைக்கணும்னா உங்களுடைய உணவுகளில் அன்றாடம் நீங்கள் காய்கறிகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. இதே நீங்கள் கீரைகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா வாரத்தில் ஏதாவது ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் கீரைகள் எடுத்துக்கலாம். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை இவை எல்லாமே நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது தான். அனைத்து வகையான கீரைகளையும் எடுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரையெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக அதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த கீரைகளை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை மேம்படுத்தி அறுபது வயசுக்கு அப்புறம் கூட ஸ்ட்ராங்கான நரம்புகளை அந்த கீரைகள்லாம் உங்களுக்கு பராமரிக்கும். ஸோ பச்சை இலை காய்கறிகள், கீரைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இனிப்பு உருளைக்கிழங்கு என்று சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நரம்புகள் பலம் பெறும். இந்த இனிப்பு உருளைக்கிழங்கு வந்து வேர் காய்கறி. இது பல நரம்புகளை வந்து பார்த்தோம்னா நமக்கு ஆரோக்கியம் பண்ணி நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு வந்து க்யூர் பண்ணும். ஏராளமான விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி கொண்டு இருக்கிறதால செல்களை ஆக்சிஜனேற்ற செல்களுக்கு வந்து ஆக்சிஜனேற்ற பாதுகாப்பு இது நமக்கு வந்து வழங்கும். அதனால் நம்ம இனிப்பு உருளைக்கிழங்கு என்று சொல்லக்கூடிய சர்க்கரை வள்ளி கிழங்கையும் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்கள் ஸ்ட்ரெஸ் டென்ஷனை நமக்கு வந்து ரிலீஃப் பண்ணும். மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம விடுபட வைக்கிறதால நரம்புகள் வந்து இறுக்கமாக தென்படாது. நரம்புகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். நம்மளோட ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக இருக்கலாம்.
குயினோவா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குயினோவா பொட்டாசியத்தினுடைய சிறந்த மூலமாக இருக்கிறதால இது நரம்புகள் மூலம் செய்திகளை கடத்தி செல்வதற்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் குயினோவாவில் மெக்னீசியம், பாஸ்பரஸ், மேங்கனீஸ் மற்றும் ஃபோலேட் சத்துக்கள் இருக்குது. குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற இந்த மாதிரி ஆரோக்கியமான முழு தானியங்களில் குயினோவா மிகச்சிறந்த இடத்தை பிடிக்குது. அதனால் குயினோவாவை வந்து உணவுகளை சேர்த்துக்கோங்க. குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் வரைக்கும் சாப்பிடும்போது நரம்புகள் சார்ந்த பிரச்சனை இருக்காது. குறிப்பாக முதியவர்களுக்கு அறுபது வயசு ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கெல்லாம் எந்த நரம்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு குயினோவாவை அவங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். லவங்கப்பட்டை அடிக்கடி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உணவுகளை சேர்க்கும்போது லவங்கப்பட்டை, கிராம்பு போன்றவைகள்லாம் கசப்பாக இருக்குன்றதுக்காகவே நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தேநீரில் லவங்கப்பட்டை போட்டு குடிக்கிறது நரம்புகளுக்கு நலம் தரும். இப்போ நீங்கள் காலையில் அல்லது நீங்கள் இரவு து அதாவது மாலை நேரங்களில் ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போது டீ காஃபி நிறைய பேர் எடுத்துக்கும். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம டீ காஃபி இது ரெண்டுமே ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கொண்டாலே போதுமானது. அதை விட அது அதிகமாகும் போது அது நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் தேநீர் டீ குடிக்கிறீங்க இல்லையா, ஸோ இதை வந்து நீங்கள் லவங்கப்பட்டை போட்டு குடிச்சிங்க அப்படின்னா லவங்கப்பட்டையில் இருக்கக்கூடிய இயற்கையான அந்த தன்மைகள், ஊட்டச்சத்துக்கள், இது இந்த ரசாயனங்கள், இது எல்லாமே உங்களுடைய நரம்புகளை வந்து மேம்படுத்தி நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள் எதுவும் வராமல் பாதுகாத்துக்கும். ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது தான் லவங்கப்பட்டை தேநீர். ஸோ அதனால் அது நீங்கள் சமையலில் தான் பயன்படுத்த முடியல அப்படின்னாலும் இது மாதிரி தேநீரில் வந்து பயன்படுத்தலாம். அவகேடோ பழம் என்று சொல்லக்கூடிய வெண்ணெய் பழம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இந்த வெண்ணெய் பழம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகளை மேம்படுத்தும். இது வந்து பொட்டாசியத்தினுடைய ஆரோக்கியமான அளவை கொண்டிருக்கு. இது பயனுள்ள நரம்பு கடத்தலை ஊக்குவிக்கும் மற்றும் உடலில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உறிஞ்சுவதை அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலாலையும் நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாது. நரம்பு மண்டலம் ஒட்டுமொத்தமாகவே ஆரோக்கியமாக இருக்கும். களைப்பு ஏற்படுவது, தலைவலி ஏற்படுவது, உடலில் நடுக்கம் ஏற்படுவது, கை கால்கள் ஏற்படக்கூடிய நரம்புகள் சார்ந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் நமக்கு ஏற்படக்கூடிய நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம அவகேடோ பழம் என்று சொல்லக்கூடிய அந்த வெண்ணெய் பழம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக எந்த விதமான நரம்பு சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. தொடர்ந்து இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஊட்ட ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்படும், நரம்புகள் பலம் பெறும். அறுபது வயசுக்கு அப்புறம் கூட நரம்புகளை நம்ம பலம் பெற வச்சுக்கலாம். குறிப்பாக உடற்பயிற்சி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க, அதுவும் உங்களுடைய நரம்புகளை பலப்படுத்தும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.